அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சித்திரகவி முனைவர் Ragamath Beebe. 78 ஆண்டுகளை கடந்த இந்த சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஒரு பாரதியார் எழுதிய ஒரு பக்தி பாடலை பாடலாம் என்று இருக்கிறேன். இதை கேட்டு மகிழ்ந்த பின் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. சித்தினை அசைத்துடன் இணைத்தாய், சித்தினை அசைத்துடன் இணைத்தாய், அங்கு சேரும் ஐம்பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமோ வர்ண களஞ்சியம், அத்தனை உலகமோ வர்ண களஞ்சியம், ஆக பல பல நல் அழகுகள் சமைத்தாய், ஆக பல பல நல்லழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய். பக்தியொன்று ஒரு நிலை வகுத்தாய், பக்தியொன்று ஒரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா பரமா பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. கேட்டமைக்கு நன்றி.